Anbiyam YouTube, இல்லந்தோறும் இறைசாட்சி, உள்ளந்தோறும் மகிழ்ச்சி.
திருத்தந்தையின் கிறிஸ்து உயிர்ப்பு விழா ஊர்பி எத் ஓர்பி செய்தி. இயேசுவின் கல்லறை ஒரு பெரிய கல்லால் மூடப்பட்டிருந்தது. இன்றும் பெரும் கற்கள், பாரமான கற்கள் மனிதகுலத்தின் நம்பிக்கைகளை, எதிர்பார்ப்புகளை தடை செய்து வருகின்றன. அன்பு சகோதரர் சகோதரிகளே, சிலுவையில் அறையப்பட்ட நாசரேத்து இயேசு உயிருடன் எழுப்பப்பட்டார். மாட் பதினாறு முதல் ஆறு என இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னர் பறைசாற்றப்பட்ட செய்தி இன்று உலகம் முழுவதும் மீண்டும் ஒலித்துக் கொண்டிருக்கிறது. வாரத்தின் முதல் நாள் அதிகாலையில் கல்லறைக்குச் சென்ற பெண்கள் அடைந்த அதே திகைப்புடன் கூடிய பெருவியப்பை திரு அவை மீண்டும் வாழ்கிறது. இயேசுவின் கல்லறை ஒரு பெரிய கல்லால் மூடப்பட்டிருந்தது. இன்றும் பெரும் கற்கள், பாரமான கற்கள் மனிதகுலத்தின் நம்பிக்கைகளை, எதிர்பார்ப்புகளை தடை செய்து வருகின்றன. போர் என்னும் பெரும் கல், மனிதபிமான நெருக்கடிகள் என்னும் பெருங்கல், மனித உரிமை மீறல்கள் என்னும் கல், மனிதர்களை வணிப பொருளாக கடத்தும் பெரும் கல், இதையொத்த கற்கள் என்னும் நிறைய தடைகள் உள்ளன. இயேசுவின் பெண் சீடர்கள் போல் நாமும் ஒருவர் ஒருவரை நோக்கி, கல்லறை வாயிலிலிருந்து கல்லை நமக்கு யார் புரட்டுவார்? மாட் பதினாறு முதல் மூன்று என்று கேட்டுக்கொள்கிறோம். இயேசு கிறிஸ்து உயிர்த்த அந்த நாள் காலையில் நாம் கண்டுகொண்ட பெரும் வியப்பு என்னவென்றால், மூடப்பட்டிருந்த பெரிய கல் புரட்டப்பட்டிருந்தது. அன்று அந்த பெண்கள் கண்ட திகைப்புடன் கூடிய பெருவியப்பு இன்று நமக்கும் உரியதாக இருக்கிறது. இயேசுவின் கல்லறை திறந்திருந்தது, அதுவும் காலியாகவிருந்தது. இதிலிருந்து அனைத்தும் புதியதாக துவங்குகிறது. அந்த காலியான கல்லறையிலிருந்து ஒரு புதிய பாதை வழிநடத்திச் செல்கின்றது. அந்த பாதை நம் எவராலும் அல்ல, மாறாக கடவுள் ஒருவராலேயே திறக்கப்படக்கூடியது. இந்த பாதை மரணத்தினிடையே வாழ்வின் பாதை. போரின் நடுவே அது அமைதியின் பாதை. பகைமையின் நடுவே இது ஒப்புரவின் பாதை. பகைமையுடன் கூடிய வெறுப்புணர்வுகளின் நடுவே உடன்பிறந்த உணர்வின் பாதை இது. சகோதரர் சகோதரிகளே, இயேசு கிறிஸ்து உயிர்த்துவிட்டார். வாழ்வின் பாதையை தடை செய்யும் அனைத்து கற்களையும் தகர்த்திடும் வல்லமையுடையவர் அவர் ஒருவரே. என்றென்றும் உயிர் வாழும் அவரே வழியாகவிருக்கிறார். அவரே வாழ்வுக்கு வழி நடத்தும் வழி. அமைதியின், ஒப்புரவின், உடன்பிறந்த உணர்வின் வழி. அவர் அந்த வழியை திறந்துவிடுகிறார். இது மனிதரால் இயலாதது, ஏனெனில் அவரே இவ்வுலகின் பாவங்களை எடுத்து
இந்த Anbiyam YouTube சேனலை நீங்கள் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Wish you all the best.